வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்காக ஆசிரியர் P. Ambigaibagan என்னால் தயார் செய்யப்பட்ட வெற்றிக்கனிகள் எனும் 24 பரீட்சைகள், அதாவது வினாத்தாள் 1 12, வினாத்தாள் 2 12. அதில் வினாத்தாள் 1இன் ஐந்தாவது பகுதியின் வினாக்களை பார்வையிடுகின்றோம். முதல் காணொளியில் முதலாம் பக்கம் உங்களுக்கு விடை விளக்கம் வழங்கப்பட்டது. இப்பொழுது இந்த மூன்றாவது வினாவோட தொடர்ச்சியாக 3, 4 ஆகிய வினாக்களில் கட்டத்தினுள் உள்ள தொகுதியுடன் சேர்ப்பதற்கு மிக பொருத்தமான உரு இது என்ற இரண்டாம் பக்க நாலாவது வினாவை பார்வையிடுவோம். இங்கே கட்டத்தினுள் மூன்று உருக்கள் தரப்பட்டிருக்கு. அந்த மூன்று உருக்களும் மிருதங்கம், நாதஸ்வரம், மகுடி. இந்த மூன்று உருக்களுக்கும் இடையில் உள்ள தொடர்பு, இதன் பயன், இதில் இருந்து இசை எழுப்புவதாக இருந்தால் வாயினால் ஊதித்தான் இசை எழுப்ப வேண்டும். அப்போ விடையாக தரப்பட்ட மூன்றிலே எது அந்த வகையிலே பொருத்தமானது என்றால் முதலாவதாக இருக்கின்ற கொம்பு என்பது ஆகும். அதாவது கொம்பு என்பதும் வாயினால் ஊதுவதன் மூலம் இசை எழுப்பும் கருவி. இது முற்கால மன்னர்கள் மக்களுக்கு போர்களுக்கு ஆயத்தமாகுவதற்கு, போர் ஆரம்பிப்பதற்கு பறைசாற்றுகின்ற ஒரு இசைக்கருவி. இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். ஐந்தாவது வினா. இந்த உருவை சரியாக பூர்த்தி செய்ய எந்த உருத்துண்டை இணைக்க வேண்டும்? இது எங்களுக்கு தெரிகின்றது. ஒரு சதுரமுகி 12 விளிம்புகளை கொண்டது. இங்கு விளிம்புகள் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. இதில் 2 விளிம்புகள் விலத்தி விடையாக தரப்பட்டுள்ளது. அப்போ அந்த 2 விளிம்புகளும் இதில் எது என இனம் காண்பதற்கு நாங்கள் கற்புலன் ஆற்றலால் விடையளித்தல் வேண்டும். நிச்சயமாக மூன்றாவது விடையே பொருத்தமானது. இப்பொழுது நான் அதை கீறி விளக்கம் தருகிறேன் பாருங்கோ. ஒரு கிடைக்கோடு இருக்கின்றது.
பிறகு அங்கே உள்ளது போன்ற சாய்கோடு ஒன்று இருக்கின்றது. அவை இரண்டும் இணைகின்ற போது இது ஒரு சதுரமுகியாக உருவாகின்றது. இது கற்புலன் ஆற்றல், கண்ணால் பார்த்து புரிந்து கொள்ளுதல். இனி நாங்கள் இந்த வினாத்தாளில் ஆறாவது வினாவை பார்ப்போம். ஆறாவது வினா, கட்டத்தில் உள்ள உருக்களை பாருங்கள். கட்டத்தில் ஒரு மேசை இருக்கின்றது. மேசையிலே புத்தகங்கள், பேனா இருக்கின்றது, எதிரெதிராக இருக்கின்றது. அதே நேரம் கதிரையிலே ஒரு மாணவி அமர்ந்திருக்கிறாள், கதிரையிலே ஒரு மாணவன் அமர்ந்திருக்கிறார். அவர்களும் எதிரெதிராக இருக்கின்றார்கள். இப்போ வினா, இந்த மூன்று உருத்துண்டுகளையும் ஒன்றுபட சேர்த்து அமைக்கக்கூடிய தனி உரு எது? அப்போ இதில் எந்த உருவும் பொருத்தம் போல தான் இருக்கேன். எல்லா உருக்கள்லையும் மேசை இருக்குது, புத்தகங்கள் இருக்குது, அவர்கள் இருவரும் இருக்கிறார்கள். ஆனால் அப்படி நாங்கள் உற்று பார்க்கின்ற போது இரண்டாவது உரு பொருந்தாமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் அமர்ந்திருக்கிற கதிரையின் அமைப்பும், அதாவது இங்கே கவனிங்கோ, இந்த பெண் அமர்ந்திருக்கிற கதிரையின் அமைப்பையும் அந்த பெண்ணின் தலையில் இருக்கிற தலைமுடியின் அமைப்பும் வித்தியாசமாக இருக்கின்றது. அப்போ இரண்டாவது விடை மிகவும் பொருத்தம் இல்லை. இப்போ நாங்கள் முதலாவதும் இரண்டாவதையும் தான், முதலாவது மூன்றாவதிலும் தான் எது பொருத்தமான விடை என தெரிவு செய்ய வேண்டும். இப்போ இவர்கள் இருவரும் மேலே எதிரெதிராக அந்த மாணவரும் மாணவியும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ எதிரெதிராகத்தானே இங்கே புத்தகம் பேனா இருக்கின்றது. ஒரு மேசையிலே அமர்ந்து மாணவர்கள் படிக்க எழுத அவர்கள் மேசையிலே அவர்களுடைய எந்த கைப்பக்கம் பேனா இருக்கும் என்றால் வலது கைப்பக்கம்தான் பேனா இருக்கும். அதே போல் இதுக்கும் வலது கைப்பக்கம். காரணம் என்னென்றால் அநேக மாணவர்கள் வலது கையால் தான் எழுதுவார்கள். அப்போ வலது கையால் விரைவாக பேனாவை எடுத்து எழுதக்கூடியதாக வலது கை பக்கம்தான் அவர்களுடைய பேனாக்கள் இருக்கும். அப்போ இந்த மாணவன் இங்கே அமருகின்ற போது அவருடைய வலது கை பக்கம் இங்கே, அப்போ பேனா சரியாக இருக்கின்றது, இடது கை பக்கம் புத்தகம் இருக்கின்றது. இந்த மாணவி எதிராக அமரும் போது அவளுடைய வலது கை பக்கம் இங்கே, அங்கே பேனா இருக்கின்றது.
அப்போ இதில் பொருத்தமான விடை, அதாவது முதலாவது விடை என்பதை கருத்திலே கொள்ளுங்கள். இதில் ஏன் மூன்றாவது விடை பொருத்தமில்லை என்பதற்கு விளக்கம் தருகின்றேன். இங்கே மூன்றாவது விடையிலே மாணவி இப்படி இருக்கிறார், மாணவன் இப்படி இருக்கிறார், ஓகே, நோ, அதை பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பேனா புத்தகம் வைக்கப்பட்டுள்ள முறை முற்றிலும் வித்தியாசமாக இருக்கின்றது. புத்தகத்துக்கு பின்னாலே பேனா இருக்குது. அப்போ இந்த முறையிலே அவர்கள் வகுப்பறையில் இருந்தால் சரி, பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் எதிரெதிராக இல்லாமல் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் கூட இப்படி பேனா பெஞ்சில் வைத்திருக்க மாட்டார்கள். ஆகவே இதற்கு முதலாவது விடையே பொருத்தமானது. இது நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி கேள்வியை பார்வையிடுவோம். பகலவன், கவிதை, அவன் ஆகிய சொற்களை இடமிருந்து வலமாக இரு சொற்களையும் கீழிருந்து மேலாக ஒரு சொல்லையும் எழுதி நிரப்பிய பின் கட்டவலையமைப்பின் வெற்றியடைப்பில் இல் எனும் எழுத்தை எழுதிய போது மேலிருந்து கீழாக உருவாகிய மூன்றெழுத்து சொல் யாது என்பது கேள்வி. அப்போ இங்கே சொற்கள் இந்த எழுத்தை முக்கியத்தில் கவனம் கொள்ளணும். அடுத்ததாக சொல் எவ்வாறு அமைகின்றது என்பதும் கருத்தில் கொள்ளணும். அப்போ நாங்கள் முதல் சொற்களை பார்ப்போம். இதில் 4, அதாவது 2 நிறை 2 நிரல் இருக்கின்றது. ஒரு நிறை இதில் வருகின்றது, அடுத்த நிறை இங்கே வருகின்றது, நிரல் இந்த இரண்டாவதாக ஒன்று இருக்கின்றது, அடுத்ததும் ஒன்று இருக்கின்றது. மேல் கீழ் என்பது எங்களுக்கு வினாவை வாசித்து புரிந்து கொள்வோம். அப்போ இதில் சொற்கள் வந்து முதலாவது பகலவன் என்கின்ற சொல்லில் 5 எழுத்து இருக்கின்றது. கவிதை என்ற சொல்லில் 3 எழுத்துக்கள் இருக்கிறது, அவனில் 3 எழுத்து இருக்கின்றது. அப்போ இங்கே சொல்லப்படுது பகலவன், கவிதை, அவனாகிய சொற்களை இடமிருந்து வலமாக இரு சொற்களையும் கீழிருந்து மேலாக ஒரு சொல்லையும் எழுதி, இந்த 3 சொற்களில் ஒரு சொல்ல கீழிருந்து மேலாக எழுத வேண்டும். எழுதி நிரப்பிய பின் கட்ட வலையமைப்பில் வெற்று அடைப்பில் இல் எனும் எழுத்தை எழுதிய போது மேலிருந்து கீழாக உருவாகிய 3 எழுத்துச் சொல் யாது? இங்கே அந்த எழுத்துக்கள் அமைகிற ஒழுங்க மிக கவனமாக கருத்தில் கொள்ளுங்க. இடமிருந்து வலமாக இரு சொற்கள், கீழிருந்து மேலாக ஒரு சொல், பிறகு உருவாகிற சொல் மேலிருந்து கீழாக உருவாக்கிய மூன்று எழுத்து சொல் எது என்று கேட்கப்படுது. அப்போ நாங்கள் இந்த கட்ட வலையமைப்பிலே சொற்களை எழுதுவதற்கு முதலில் நாங்கள் தெரிவு செய்யக்கூடியது இந்த ஐந்தெழுத்து சொல். ஏனென்றால் ஐந்தெழுத்து இலகுவாக ஐந்து எழுத்துக்களுக்கான அடைப்பு ஒன்றுதான் இருக்கின்றது. ஆகவே அதிலே நாங்கள் ப ஹ ல வன் என எழுதி கொள்ளலாம். எழுதிய பிறகு அடுத்த ரெண்டு மூன்றெழுத்து சொற்களாக இருக்கின்றது. அப்போ அதில் இடமிருந்து வலமாக இரு சொற்களை எழுத வேண்டும் என்று சொன்னால் அது இந்த வரிசையாக இருக்கும், அடியிலே இருக்கிற வரிசை. அதிலே எதை எழுதுவது, கவிதையை எழுதுவதா அவனை எழுதுவதா என்பது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இப்போ கவிதை எழுதினால் நடு இடத்திலே வீணா வரும். அப்படி இல்லை அவன் எழுதினால் நடு அடைப்பிலே வானா வரும். அப்போ அடுத்து அவன் என்கின்ற சொல்ல கீழிருந்து மேலாக எழுத சொல்லித்தானே சொல்லியிருக்கு. இப்போ நாங்கள் கவிதையை எழுத முடியாது, மேலிருந்து கீழாக எழுத முடியாது. அடுத்தது இடமிருந்து வலமாக ரெண்டு எழுதலாம், மற்ற கீழிருந்து மேலாகத்தான் அடுத்த சொல்லி எழுத சொல்லியிருக்கு. அப்போ கீழிருந்து மேலாக அவன் என்றது இங்கே அமைகின்ற போது இடமிருந்து வலமாக மூன்றான கவிதை இங்கு அமையும். இப்படி அமைகின்ற போது இல்லன்னா எனும் எழுத்தை எழுதினால் மேலிருந்து கீழாக உருவாகிற சொல் எது? இதில் இல்லன்னாவை நாங்கள் எழுதுவோமாக இருந்தால் கல்வி எனும் சொல் உருவாகின்றது. அப்போ இந்த வினாக்கள் எல்லாம் கஷ்டமான வினா இல்லை. பிள்ளை சொற்கள் பரிச்சயமாகவும் தரப்பட்ட அறிவுறுத்தலை கவனமாக வாசித்து விடையளிக்கும் ஆற்றலும் உடையவராக இருத்தல் வேண்டும். நன்று. அடுத்த பக்க வினாவில் வினா விடை விளக்கத்தில் சந்திப்போம்.